எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. நம்ம லாஸ்ட் வீடியோவில் அன்புடைய வேல்யூவை பற்றி பார்த்தோம். நம்ம மனசை அன்பாக வச்சுக்கிறதுனால நமக்கு ஏற்படுற நன்மைகளும் பிற உயிர்களுக்கு ஏற்படுற நன்மைகளை பற்றி பார்த்தோம். எப்படி நம்மளுடைய மனசை எப்போதும் அன்பாக வச்சுக்க முடியும் அப்படின்ற வழிமுறைகளையும் பார்த்தோம். அந்த வீடியோடைய தொடர்ச்சி தான் இது. நம்மளுடைய மனசை நம்ம அன்பாக வச்சுக்கும் போது நமக்கு மன்னிப்பு கொடுக்கிற தன்மை அதிகமாயிடும். மற்றவங்க தப்பு செஞ்சால் கூட அந்த தப்பை மன்னிச்சு நம்ம மறந்து திருப்பியும் அவங்க மேலே அன்பு செலுத்துவோம். அப்போது அவங்க மேலே அன்பு செலுத்தும் போது அவங்களுக்கு இருக்கிற அந்த சில குணங்களும் அப்புறம் நம்ம இவங்களுக்கு தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற எண்ணங்கள் அவங்க மனசில் வந்து அவங்களும் மனசை திருந்திடுவாங்க. அதைத்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு. எல்லாரும் மேலேயும் அன்பு செலுத்தும் போது நம்ம மனசில் இரக்க குணம் வர தொடங்கிடும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே அவங்களுக்கு நம்ம வந்து உண்மையாக இருப்போம். எந்த விதத்துலையும் மற்றவங்களுக்கு நம்ம தீங்கு செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணங்கள் நம்ம மனசில் வர ஆரம்பிக்கும். மனசால் ஏற்படுற காயங்களுக்கு ஒரு மருந்து இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அன்பு தான். நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற நபர்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற சூழ்நிலைகளால் மனசுடைஞ்சு மனக்கவலைக்கு உட்பட்டு இருப்பாங்க. இந்த சமயத்தில் நம்ம அவங்க மேலே அன்பு செலுத்தி ஆறுதலாக நாலு வார்த்தை பேசும்போது அவங்க மனசில் ஏற்பட்டிருக்கிற காயங்கள் எல்லாம் குணமாகி அவங்க மனசு ஆறுதலடையும். நம்மளும் பார்க்குற உயிர்கள் மேலெல்லாம் அக்கறை செலுத்த ஆரம்பிச்சிடுவோம். நம்ம வாழ்க்கையில் சில மனிதர்களை பார்ப்போம். அவங்க எப்போவுமே கடு கடு கடுன்னு கோபமாகவே இருப்பாங்க. சிலருக்கு ஏதாவது வார்த்தைகளால் இல்லை செயல்களால் காயங்கள் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மனிதர்களை நம்ம பார்க்கும்போது அவங்க மேலேயுமே அன்பு செலுத்தி நம்ம ஹெல்ப் பண்ணி அவங்களுடைய மனசை அமைதியாக்கி நல்லா வாழ வைக்க முடியும் அப்படின்னு நம்ம சில இனிஷியேஷன் செய்யும்போது அவங்களுக்கு இருக்கிற எண்ணங்கள், சில குணாதிசயங்கள் இது எல்லாம் மாறி அவங்களும் நல்ல வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களும் மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. நல்லா வெயில் அடிக்கும்போது அந்த வெயில் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒரு மரத்துக்கு கீழே அந்த நிழலுக்காக வேண்டி நிற்போம். அப்படித்தான் நம்ம எல்லாருமே இறைவன் அப்படின்ற ஒருத்தருக்கு கீழே எல்லாருமே அவருடைய அடைக்கலத்தில் இருக்கோம்.
இறைவன் எப்படி தான் படைச்ச உயிர்கள் எல்லாத்தையும் அன்போட அரவணைக்கிறாரோ, நம்மளும் மற்ற உயிர்களை வெறுக்காம அவங்கள எதுக்கும் ஒதுக்காம அன்போடையே அரவணைக்கணும். நம்ம காட்டுற அன்பு ஜாதி, மதம், பேதம் இது எல்லாத்தையும் கடந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். ஏன்னா இறைவன் எல்லா மக்களையுமே எல்லா உயிர்களையுமே சமமாக பார்த்து எல்லாருக்குமே வந்து அளவற்ற பேரன்பை கொடுக்குறாரு, எல்லாருக்குமே அருள் புரிகிறாரு. நம்மளுடைய நம்பிக்கைகள் படி எந்த மதத்தில் இருந்து இறைவனை கும்பிட்டாலும் சரி, அதோடைய வெளிப்பாடு எல்லா உயிர்கிட்டையும் கருணையை காட்டுவதாகவும் அன்பை பகிர்வதாகவும் இருக்கணும். நம்ம மனசில் வர அன்புணர்வு என்ன செய்யும்னா, இப்போது நம்ம சில பேரை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா காசாலேயோ இல்லை ஒரு சில பொருட்கள் இல்லாமலோ கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்போ அவங்கள பார்க்கும்போது அந்த அன்பால் ச்சே அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற காசையோ இல்லை வேறு ஏதாவது பொருள் இருந்தால் அந்த பொருளையோ கொடுத்து அவங்களுடைய கஷ்டம் இப்போ போனால் போதும், நம்ம கூட பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கூட நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு அன்புக்கு சக்தி இருக்குது. சில விஷயங்களில் அந்த கஷ்டங்களை வந்து நம்ம அனுபவிச்சிருப்போம். அப்போ அதை பார்க்கும்போது அந்த உயிர் இந்த கஷ்டத்தை படுதே, பாவம் அந்த துயரத்திலிருந்து அந்த உயிர் வெளியே வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பால் நம்ம வந்து சில செயல்களை செய்து அந்த உயிரை அந்த துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வரத்துக்காக முயற்சிகள் செய்வோம். நான் ஃபர்ஸ்ட்டு பார்ட் ஆஃப் the வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அன்பு அப்படின்றது எல்லா இடமும் படர்ந்திருக்கு, அது படர்ந்துக்கிட்டும் இருக்குது. அதை மேற்கொண்டும் நம்ம எப்படி இன்னும் கொஞ்சம் அதை டெவலப் பண்ணி வளமாக்கி நம்மளுடைய வாழ்க்கையும் மற்றவங்களுடைய வாழ்க்கையும் செழிப்பாக மாற்ற முடியும் அப்படின்றத யோசித்து இனிமேல் நம்ம செயல்படுவோம். இறைவனுடைய அருளாசி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.